திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் தன்னுரையானாய் போற்றி, அண்ணாமலையின் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அருள் தரும் சிவகாமி அம்மை ஒருவரே அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிவே போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. அருட்குருநாதர் சோமசுந்தரநாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் மறைமலையடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் அழகரடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் ஆடலரசு ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் பொறியரசு ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. குருவாகி வந்த சிவத்தை வணங்கி குவளையம் போற்றும் அடியார் பெருமக்களுடைய திருவடித்தாமரைகளை வணங்கி அடியவனுடைய உரையை துவங்குகின்றேன். இங்கு தாரமங்கலத்திலே பதினேழாவது வார்டில் அமைந்திருக்கக்கூடிய ராஜயோக விநாயகப் பெருமான் திருக்கோயிலினுடைய மண்டலாபிஷேக நிறைவு வழிபாடு, நாற்பத்தி எட்டாம் நாள் வழிபாடு மிக இனிதாக திருநெறிய தீந்தமிழ் திருமுறை வேள்வியில் செய்யப்பட்டு இறைவனுக்கு திருமுழுக்கு ஆட்டப்பட்டு இப்பொழுது அலங்காரம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த இனிய தருணத்திலே, அந்த இடைப்பட்ட நேரத்திலே, இறைவனுக்கு திரை போட்டிருக்கின்ற நேரத்திலே நாம் இந்த திரை நமக்கு நமக்கும் இறைவனுக்கும் இடையே இருக்கின்ற தடையாக இல்லாமல் நம்முடைய ஊனக்கண்ணிற்கு இருக்கின்ற திரை அவர்கள் பணியை இடையூறு செய்யாமல் அவ்வாறே இருக்கட்டும், நாம் ஞானத்தால் இறைவனை காணுவோம் என்று சொல்லி இங்கு இந்த ஏற்பாட்டினை செய்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த நாற்பத்தி எட்டாம் நாள் வழிபாட்டிலே இதுவரை நாம் திருக்குடமுழுக்கு செய்து திருக்கோயிலை முதலிலே திருப்பணி செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் தொடங்கி அந்த திருப்பணிக்கு உரிய வடிவம் கொடுத்து அதன் பின்னால் திருப்பணியை தொடங்கி அது முறையாக வளர்ந்து நடந்தேறி நிறைவாக திருக்குடமுழுக்கு பெருவிழாவையும் பெருஞ்சாந்தி பெருவிழாவையும் நாம் மிக சிறந்த முறையிலே திருநெறிய தீந்தமிழ் மொழியிலே செய்து அதன் பின்னால் இந்த நாற்பத்தி ஏழு நாட்களும் நல்ல முறையிலே வழிபாட்டை செய்து இன்று நாற்பத்தி எட்டாவது நாளிலே வந்து நிற்கின்றோம். இப்பொழுதும் நல்முறையிலே திருநெறிய தீந்தமிழ் திருமுறை வேள்வியை நிகழ்த்தி அதன் பின்னாக இப்பொழுது இந்த வழிபாட்டினுடைய இடைப்பகுதியிலே இந்த சிந்தனை, அருள் சிந்தனை, நாம் எவ்வாறு இறைவனை தொழ வேண்டும் என்கின்ற இந்த அருள் சிந்தனையை சிந்திக்க குருவருளும் திருவருளும் கூட்டியிருக்கின்றது. முதலிலே நாம் இறைவனிடத்திலே எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், நம்மை வழிபடுத்துவதுதான் வழிபாடு. வழிபாடு என்பது நாம் அதற்கு முன் எப்படி இருந்தோம், அதன் பின் எப்படி இருக்கின்றோம் என்பது பார்க்கின்றவருடைய பார்வையிலும் சரி, நம்முடைய உணர்விலும் சரி, அந்த இடத்திலே மாற்றம் ஏற்பட வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் நாம் வழிபாட்டிலே இருக்கின்றோம் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். இந்த வழிபாடு என்பது நமக்கு நம்முடைய உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக வழங்கப்பட்ட ஒரு வாய்ப்பு. முன்னெல்லாம் நீர்நிலைகளிலே சென்றுதான் நீராடுவார்கள், அதனாலதான் அதற்கு நீர் ஆடல்னு பேர். இன்னைக்கு நாம நம்முடைய வீட்டுல ஒரு அறையில நீரை எடுத்து ஊற்றிக்கிறோம், இதற்கெல்லாம் நீர் ஊற்றல்னு தான் பேரு, நீர் ஆடல்னு சொல்லக்கூடாது. மாணிக்க வாசகர் சொல்லுவார், திருவெம்பாவையில மார்கழி மாதத்துல விடியற்காலை நேரத்துல, அது ஏற்கனவே குளிர் இருக்கும், விடியற்காலை நேரத்துல சூரிய உதயத்துக்கு முன்பாக எழுந்து போகணும், போய் நீர்நிலையில குளிக்கணும். எப்படி குளிக்கணும்னா, அந்த நீராடுதல் எப்படி என்று சொன்னால் மேல உயரத்துல இருந்து நீர்நிலையில குதிக்கணுமா. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன, கையால் குடைந்து குடைந்து உன் கடல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான். மேலிருந்து நீர்நிலையிலே குதித்து, அப்படி குதிக்கின்ற போது ஒளி வரணுமா. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன, அந்த முகேர்னு ஒரு சத்தம் வரும்படியாக குதித்து கையால் குடைந்து குடைந்து கைகளால் அந்த நீரை தள்ளி தள்ளி நிறைய நேரம் விளையாடும். அப்படி ஆடுகின்ற பொழுதும் உன் கடல் பாடி, அப்ப எது செய்தாலும் இறைவனுடைய திருவடி நம்முடைய சிந்தையில இருக்கணும். நமக்கெல்லாம் ஒரு பழமொழி தெரியும், அடி உதவுகிறது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க. நான் ஏதோ குச்சி எடுத்து அடிக்கிறது இல்ல, குச்சியாலேயோ கையாலேயோ இல்ல வேற பொருட்களை கொண்டோ அடிப்பதனால என்ன உதவி நமக்கு கிடைக்குன்னா ஒண்ணும் கிடைக்காது, ஹாஸ்பிட்டலுக்கு தான் போக முடியும்.
அப்ப மருத்துவமனைக்கு போகிறதுக்காக நம்முடைய பெரியவர்கள் சொல்லி வைத்தார்கள், இறைவனுடைய திருவடி உதவுகின்றதை போல வேற எதுவும் உதவாது. உன்னுடைய அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், இன்னும் என்ன உறவு முறையாக இருக்கலாம், அவர்களால் எல்லாம் உனக்கு உதவ முடியாது. யார் ஒருவர் உதவ முடியும் என்று சொன்னால் அது இறைவனுடைய திருவடி மட்டும்தான் நமக்கு உதவி செய்யும். எப்படி அந்த உதவியை செய்கின்றது? நாவுக்கரசு பெருமான் சொல்லுவார், ஈன்றாளாய் எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினராய் தோன்றா துணையாயிருந்தான். தோன்றா துணையாக இறைவனுடைய அருள் இருக்கும். அந்த இறைவனுடைய அருளை, அந்த தோன்றா துணையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வழிபாடு. இப்போ நாம ஒரு விஷயம் என்னங்க, எப்ப பார்த்தாலும் வழிபாடு, வழிபாட்டின் காரணமாக நமக்கு நிறைய பயன் கிடைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்ப அப்படி ஒண்ணும் எனக்கு தெரியுற மாதிரி இல்லையே அப்படின்னா, நாட்டுல ஒரு சில விஷயங்கள் பார்க்கிறோம், அதை நம்முடைய நேரடியாக கண்களால் பார்க்க முடியாது. நுண்ணுயிர்கள் என்று சொல்லக்கூடிய உயிர்களை நம்முடைய கண்களால் நேரா பார்க்க முடியாது. வான்வெளியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை, கோள்களை நம்முடைய சாதாரண கண் கொண்டு பார்க்க முடியாது. அப்ப அதற்கு என்ன பண்றோம்? தொலைநோக்கி, நுண்ணோக்கிங்கிற கருவிகளை பயன்படுத்துறோம். அப்படி அந்த கருவியை பயன்படுத்தினால் அது இருப்பது தெரியும். நமக்கு த்ரீ டின்னு சொல்லுவாங்க, பார்த்தா சாதாரண கண்ணில் பார்த்தா தெரியாது. அதுக்குன்னு தனியா ஒரு கண்ணாடி போட்டு பார்த்தால்தான் தெரியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைதான் இந்த அருளை அடைவதற்கு, இந்த அருளை உணர்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா தூய்மையா இருக்கும். மனதிலே தூய்மை இருந்தால் இறைவனுடைய அருளை நாம் உணரலாம். அதுதான் இறைவனுடைய அருளை உணர்வதற்குரிய வழி எது என்று சொன்னால், தூய்மையால் தான் இறைவனுடைய அருளை அறிய முடியும். நம்மகிட்ட ஒரு ஒரு கிராம் தங்க காசு இருக்கு. அத உங்களுடைய டிராவுன்னு சொல்லக்கூடிய அந்த அலமாரியினுடைய மேசையினுடைய டிராயர்ல நீங்க போட்டு வச்சிடுறீங்க. அது மேல நிறைய ஃபைலு, பேப்பர், அதுக்கப்புறம் நிறைய சில்லறை காசு, இது எல்லாம் கொட்டி வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு அந்த ஒரு கிராம் தங்க காசு வேணும்னு கேட்டா எப்படி கிடைக்கும்? அப்ப மேல இருக்கக்கூடிய அந்த ஃபைல், பேப்பர், மேல இருக்கக்கூடிய மற்ற சாதாரண ஒரு ரூபா ரெண்டு ரூபா காசு இது எல்லாத்தையும் எடுத்துட்டு சுத்தப்படுத்தினா உள்ள இருக்கிற அந்த தங்க காசு கிடைக்கும். அப்ப நம்ம மனசுல இருக்கக்கூடிய பொறாமை, வஞ்சனை இப்படிங்கிற இந்த அழுக்கை எல்லாம் எடுத்துட்டா உள்ளே இறைவன் இருந்து அருளுகின்ற நிலையை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதை உணர்ந்து கொண்டவர்கள் தான் ஞானிகள்.
நீங்க இறைவனுடைய அருள் பெற்ற திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் இவர்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுல நம்மோட அந்த பூமியிலே இந்த தமிழகத்திலே சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்திருந்தவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நாம பார்த்தோம்னா இறைவன் அவங்க கூடவே இருந்திருக்கான். கூடவே இருந்தது மட்டுமல்லாமல் அவர்கள் சொன்ன பணியையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறான். அந்த பணியை இறைவன் எப்படியெல்லாம் செய்திருக்கின்றான் என்பதையெல்லாம் பின்னாலே வந்தவர்கள் இறைவனுடைய அருள் கொண்டு உணர்ந்து நமக்கு அருளியிருக்கிறார். இல்லைன்னா இன்றைக்கு ஆயிரத்தி முன்னூறு வருடங்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்வு நமக்கு எப்படி தெரியும்? பாத்தீங்கன்னா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை திருவையாறுங்கிற திருத்தலத்துல அப்பர் கைலை காட்சிங்கிற விழா நடக்குது. திருநாவுக்கரசராகிய அப்பர் எண்பது வயதுல அப்படியே போறார். கைலையை நான் காண வேண்டும் சொல்லி இங்க இருந்து போறார். இன்னைக்கு கைலாய யாத்திரைங்கிறது எவ்வளவு சிரமமான விஷயம்னு உங்களுக்கு தெரியும். ஹெலிகாப்டர்ல கூட்டிட்டு போறாங்க, ட்ரெயின்ல போறாங்க, அங்க போய் ஹெலிகாப்டர்ல போறாங்க, அதுக்கப்புறம் அங்கிருந்து குதிரை மேல போறாங்க. இன்னும் என்னென்ன வசதிகள் இருக்கோ அது அத்தனையும் பயன்படுத்திக்கிறாங்க. இத்தனை வசதிகள் இருக்கின்ற காலத்துல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணா கைலாயத்துக்கு போயிட்டு வந்துடலாம். இப்ப எவ்வளவு விலை ஏறி இருக்குன்னு தெரியல. முன்பு இந்த நிலை இருந்தது. ஆனால் ஒவ்வொரு ஊர்லயும் யோசிச்சு பாருங்க, ஒரு லட்சம் ரூபாய் பணம் வச்சிருக்கிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? ஆனால் அத்தனை பேரும் கைலாயம் போயிட்டு வந்துட்டாங்களா? போகல. அப்ப இந்த கைலாய மலையை இத்தனை வசதிகளும் வாய்ப்புகளும் இருந்தே பார்க்கணும்னு யோசிக்காத உலகத்துல, ஆனா அன்னைக்கு அவர்கள் வாழ்ந்த காலத்துல இது மாதிரி எந்த மாதிரியான வாகன பயன்பாடும் கிடையாது, நடந்துதான் போகணும். அப்படி நடந்து போக வேண்டிய காலகட்டத்தில் அவர் நடந்து வடநாடு இங்கிருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பல்வேறு திருத்தலங்களை எல்லாம் தரிசனம் செய்து கொண்டு கர்நாடகா, ஆந்திரா இது போன்ற காட்டு பகுதி, அப்பெல்லாம் அதெல்லாம் காடு, நகரமே கிடையாது. அந்த காடுகளை எல்லாம் கடந்து கடந்து போய் கைலை மலையினுடைய நிலைக்கு செல்லுகின்றார். கிட்டத்தட்ட இப்ப இருக்கிற மானசரோவர் ஏரிக்கு பக்கமா போயிடுறார். அப்படி போகும் பொழுது எப்படி போகிறார்னா, அவ்வளவு தூரம் நடந்தா கால் என்ன ஆகும்? அப்படியே நடந்து போகிறார், கால் தேயுது, கால்ல தோலெல்லாம் பிஞ்சுதுச்சு. அடுத்து கால்ல தோல் பிஞ்சுதுன்னு சொல்லி முழங்கால்ல நடக்கிறார், முழங்கால் தோல் பிஞ்சுது. அடுத்து கையால ஊனி நடக்கிறார், கையில இருக்கிற தோல் எல்லாம் அப்படியே தேய ஆரம்பிக்குது.
அதுக்கு அடுத்து உருண்டு உருண்டு போறார். முதுகு அப்படியே நெஞ்சில உந்தி தள்ளி போறார். நெஞ்செல்லாம் இங்கெல்லாம் அப்படியே புண்ணாய். திரும்ப அப்படியே திரும்பி படுத்து முதுகுல நகர்ந்து போறார். இப்படி உடம்பெல்லாம் புண்ணாக கைலாய மலையை சென்று நான் அங்கே இறைவனை பார்த்து விட்டு வருவேன் திருநாவுக்கரசர் போறார். அப்படி போகின்ற வழியில இறைவனே எதிரில் வர்றார். வந்து எதற்காக இத்தனை துன்பப்படுகிறாய்? நான் கைலையை பார்க்கணும், நீ அதுக்கெல்லாம் அவ்வளவு கஷ்டப்பட வேண்டாம், இதோ இந்த பொய்கையில மூழ்கு. தமிழகத்துல திருவையாறு, தஞ்சாவூர் பக்கத்துல இருக்கக்கூடிய திருவையாறுல இருக்கக்கூடிய குளத்திலே நீ எழுந்திருப்பாய். அங்கே நான் உனக்கு கைலையிலே நான் எவ்வாறு இருக்கிறேனோ அதை போல நான் உனக்கு அங்கே காட்சி தருவேன் இறைவன் அருள் செய்வார். அப்படி அங்கே மூழ்கினார். இமயமலையினுடைய அடிவாரத்துல அந்த கைலாய மலையினுடைய முதற்பகுதியில இருந்து மூழ்கினார். இங்கே அப்படியே நேர் எதிராக இருக்கக்கூடிய தென் தமிழகத்துல திருவையாறிலே இருக்கக்கூடிய திருக்குளத்திலே எழுகிறார். இது முடியுமா? எவ்வளவு தூரம் அவர் நடந்து போவதற்காக எத்தனை மாதங்கள் கடந்திருப்பார். இங்க தமிழகத்திலிருந்து ஒரு நொடி பொழுதுல சிவபெருமான் என்ன செய்தார்? இங்கே மூழ்கு அங்கே எழுந்திருந்தார். இதுதான் அடி உதவுவது போல யாரும் உதவ முடியாது, எதுவுமே உதவாது. இன்னைக்கு நீங்க அந்த இடத்துல இருந்து இங்க வரணும்னாலும் அங்கிருந்து முதல்ல ஏதாவது ஒரு வாகனத்தை பிடிச்சு அதுக்கப்புறம் வந்து அங்கிருந்து திரும்ப விமானமோ அல்லது வேற ஏதாவது ஒரு வழித்தடத்திலயோ நீங்க இங்க வந்து சேரணும். விமானத்துல வந்தாலே நான்கு மணி நேரம் ஆகும். ஆனால் இறைவன் என்ன செய்கிறார்? அந்த நொடி மூழ்கினார், அடுத்த நொடி இங்க திருவையாறுல எழுந்தார். அப்ப காலம், நேரம், இன்னும் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் உடைத்து எறியக்கூடிய ஆற்றல் யாரிடத்துல இருக்குன்னா இறைவனிடம் மட்டும்தான். அதனால்தான் அவனுடைய திருவடியை பற்றி கொண்டால் எந்த விதமான துன்பமும் நம்மை வந்து அடையாது. அப்படி போனார். போய் அத்தனையும் கடந்து போய் மீண்டும் அதே மாதிரி அவருக்கு உடல் அந்த காயங்கள் எல்லாம் இல்லாம அப்படியே அந்த பொய்கையில மூழ்கி எழுந்திருக்கிறார். எழுந்திருத்து இங்கே கைலையிலே காட்சி அப்படியே பார்க்கிறார். அவரிடத்துல என்ன ஒரு மாற்றம்னா, பார்க்கிற அத்தனையும் சிவமும் சக்தியுமா தெரியுது. பார்க்கிறார். பார்த்த உடனேயே கைலாயத்துக்கு அந்த நிலைக்கு போயிட்டு இறைவனுடைய பெரும் கருணையினால் மீண்டும் தமிழகத்திற்கு ஒரு நொடி பொழுதுல வந்து சேருகின்றார். அப்படி வந்து சேர்ந்த உடனேயே அவருக்கு அந்த உணர்வு அப்படியே மூழ்கி எழுந்திருக்கிறார். எழுந்திருத்து பார்க்கின்ற போது ஒரு ஆண் யானையும் ஒரு பெண் யானையும் சேர்ந்து வருது. அதை பார்க்கிறார்.
அந்த யானையை பார்த்த உடனே, ஆண் யானையை பார்த்த உடனே அது சிவபெருமானாகவும், பெண் யானையை பார்த்த உடனே அது உமையம்மையாகவும் அவருக்கு தோன்றுகின்றது. மாதர்துறை கன்னியானை மலையான் மகளோடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர்பின் புகுவேன் யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று அங்கே பாடுகின்றார். அடியார்கள் எல்லாம் முன்னால் திருக்குடத்தை எடுத்துக்கொண்டு திருவையாறு திருக்கோயிலுக்கு உள்ளே நுழைய அவர்களுக்கு பின்னால் நானும் நுழைகின்றேன். அப்படி நுழைந்த போது நான் எப்படி திருவையாறுக்கு வந்து சேர்ந்தேன் என்று சொன்னால் யாதும் சுவடுபடாமல், எங்கேயும் அவர் நடக்கல, நிக்கல, எந்த அடியும் படல. அங்க குளத்து அங்க அந்த பொய்கையிலே மூழ்கினார், இங்க குளத்துல எழுந்தார். அந்த யாதும் சுவடுபடாமல் இங்க ஐயாருக்கு வந்து சேர்ந்து விட்டார். அந்த ஐயாரிலே வந்து சேர்ந்த பின்னால் அவர் எழுந்திருச்ச உடனே முதலிலே காணுகின்ற காட்சி காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். அப்படியே அழகான பெண் யானையோடு ஒரு அழகான யான் யானை வருகிறது, அதை பார்க்கின்றேன், அது இறைவனுடைய திருவடி. அங்கே இறைவன் இருக்கிறார். எல்லா உயிர்களாகவும் எல்லா பொருட்களாகவும் இறைவனே இருக்கின்றான் என்கின்ற நிலை திருநாவுக்கரசு பெருமானுக்கு கையிலை சென்று வந்த பின் கிடைக்கும். இப்படி இந்த உணர்வு வரணும். எல்லா உயிர்களுக்குள்ளும் இறைவன் இருக்கின்றான் என்கின்ற நிலை வரணும். அப்ப மனிதர்களுக்குள்ளே ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருப்பது இறைவன் தான். அப்போ இறைவனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த உணர்வு, எல்லா உயிர்க்குள்ளும் இறைவன் இருக்கின்றான் என்கின்ற உணர்வு வந்துட்டா, இப்ப போய் விநாயகர் சிலையை போய் நீங்க போய் ஏதாவது ஒண்ணு பண்ணுன்னு சொன்னா பண்ணுவீங்களா? பண்ண மாட்டோம். போய் பூஜை பண்ண சொன்னா கூட நம்ம பண்ண மாட்டோம், பயந்துக்குவோம், சாமி ஏதாவது பண்ணிடும் போய் பூஜை பண்ண அப்படின்னு. ஆனால் மனித உயிர்கள் மற்ற உயிர்களை எவ்வளவு துன்பப்படுத்துறோம். அப்ப அங்கே இருக்கின்ற இறைவன் தான் இந்த உயிருக்கு உள்ளே இருக்கின்றான் என்கின்ற நிலை வந்து அவர்களை துன்பப்படுத்துகின்ற எண்ணம் நமக்கு வராது. இதுதான் அந்த வழிபாட்டினுடைய சிறப்பு. அந்த வழிபாட்டினுடைய நிலை நாம் அடைய வேண்டும். அப்படி தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு உள்ளத்திலே இறை சிந்தனையோடு இருந்த நாவுக்கரசருக்கு இறைவனுடைய திருவடி எப்படி ஒரு நொடி பொழுதிலே பல லட்சக்கணக்கான மைல்கள் தூரத்தையும் பல மணி நேர பயணத்தையும் உடலிலே இருந்த பல துயரங்களையும் நொடி பொழுதிலே தீர்த்து வைத்தாரோ அதை போல அந்த மனநிலை நமக்கும் வருமே என்று சொன்னால் நமக்கும் இறைவன் அதுபோல காலத்தையும் நேரத்தையும் தொலைவையும் தூரத்தையும் எல்லாத்தையும் கடந்து நமக்கும் அந்த திருவடி அருள் செய்யும் என்று சொல்லி அந்த அருளை பெறுவதற்குத்தான் நாம் இது போன்ற வழிபாடுகளை செய்கின்றோம். அப்பர் கைலாய காட்சி திருவையாறிலே இருக்கக்கூடிய அந்த திருக்குளத்திலே ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தினுடைய அமாவாசை நாளிலே அந்த வழிபாடு நமக்கு முறையாக அவருக்கு எப்படி அந்த காட்சி கிடைத்ததோ அதை போல நமக்கும் அந்த காட்சியை அருளுவார்கள். அதை ஒரு நாடகம் போல, ஒரு மிகச்சிறந்த திரைப்படம் போல நமக்கு நடத்தி காட்டுவார்கள். போய் அங்கே இறைவனையும் ஐயாரப்பரையும் அங்கே இருக்கக்கூடிய நாவுக்கரசு பெருமான் அருள் பெற்ற காட்சியையும் நாமும் கண்டு, எப்படி சூரியனுடைய ஒளிக்கற்றையின் வழியாக நாம் சூரியனை பார்க்கின்றோமோ அதை போல குருவருளின் மூலமாக திருவருளை அடைவோம். திருநாவுக்கரசு பெருமான் மூலமாக நாம் இறைவனை அடைவோம். குருவருள் இன்றி திருவருள் இல்லை. ஆகவே அந்த குருவருளை பெற்று நாம் உய்கின்ற வழியை அடைய வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது இங்கே அலங்காரம் நிறைவு பெறும் தருவாயிலே இருக்கின்றது. அந்த அலங்காரத்தை பல்வேறு விதமான தீப ஒளியிலே நாம் கண்டு இன்புற இருக்கின்றோம். இந்த அடியார்களுடைய சிந்தனை, நாவுக்கரசர் எப்படி நினைத்த உடனேயே இறைவனுடைய திருவடியை பற்றிய உடனேயே அவர் திருவையாறுக்கு வந்து சேர்ந்தாரோ அதை போல இறைவன் அருள் செய்கின்றது அத்தனை வேகமுடையது. கருணை, இறைவன் கருணையே வடிவமானவன். இந்த செய்திகளை எல்லாம் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் பல நூல்களை படிக்க வேண்டும், பல நூல்களை படிக்க வேண்டும், ஞான நூல்களை படிக்க வேண்டும், அருளாளர்களுடைய செய்யுள்களை எல்லாம் படித்து அதனுடைய உரையை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லது பழைய உரையாசிரியர்கள் எழுதி வைத்த உரையை எல்லாம் படித்து உணர்ந்து தொகுத்து இந்த செய்தியை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதற்கு எத்தனை காலம் தேவைப்படும் என்பது கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த பொருளுமே எளிமையாக கிடைத்து விட்டால் அதற்கு எந்த மதிப்பும் இருக்காது. இன்றைக்கு இத்தனை செய்திகளையும் நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வீட்டிலேயே இருக்கிறீர்கள், வீட்டிற்கு அருகிலே இருக்கிறீர்கள், அருகிலே இருக்கக்கூடிய கோயிலினுடைய முகப்பிலே இருந்து கொண்டு இத்தனை செய்திகளையும் நீங்கள் தெரிந்து கொள்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு இந்த செய்தியை சொல்வதற்காக அடியேன் எங்கெங்கெல்லாம் சென்றிருக்கின்றேன் என்பதை உங்களுக்கு தெரியாது. இந்த திருத்தொண்டர் புராண வகுப்பினை கேட்க வேண்டும் என்பதற்காக வேலையை முடித்துவிட்டு ஆறு மணிக்கு மேல் கிளம்பி ஏழு மணிக்கு இங்கே அருகிலே இருக்கக்கூடிய கச்சுப்பள்ளி என்கின்ற அந்த ஊருக்கு போகும். பேருந்தை பிடித்து பஸ்ல ஏறி அங்க போய் இறங்கி முக்கால் கிலோமீட்டர் நடந்து கோயிலுக்கு உள்ள போய் அங்கே வகுப்பு நடந்து வகுப்புல ஒரு இடமும் மிஸ் பண்ணாம கவனமா கேட்டு ஒவ்வொரு நேரத்துல எங்களுடைய ஞானாசிரியர் பெருமகனார் புராணத்திலேயே மூழ்கி போய் இரவு பத்து மணி வரைக்கும் பாடம் நடத்துவார். அந்த பத்து மணி வரைக்கும் பாடத்தை விடாம இருந்து கேட்டோம்னா அப்பெல்லாம் இது போன்ற பேருந்து வசதிகள் கிடையாது. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி ஏழுல ரெண்டாயிரத்தி ஏழுல இது போன்ற பேருந்து வசதி எல்லாம் கிடையாது. நம்ம ஊருக்கு ஈரோட்ல இருந்து வர ஏபிடி பஸ்ஸை விட்டோம்னா அப்புறம் பஸ் கிடையாது. பத்து மணிக்கு வகுப்பை முடித்து விட்டு அந்த இடத்துல வந்து நின்று ஓமலூருக்கு போற வர ஈரோட்ல இருந்து ஓமலூருக்கு போகக்கூடிய அந்த லாரியில ஏறி திரும்ப வீட்டுக்கு வந்து சேருவோம். அத்தனை தூரம் புராணத்தை சிந்திப்பதற்காக அதை கேட்க வேண்டும் என்கின்ற ஆவல்ல சென்று பல வருடங்களாக வாரந்தோறும் நடக்கக்கூடிய வகுப்புகளுக்கு சென்று ஆசிரியர்களிடத்திலே ஒவ்வொன்றாக பாடம் கேட்டு அது போக அதிலும் இன்னும் நுட்பமாக வேறு பகுதிகளிலே சொல்வார்கள் என்று சொல்லி அவர்கள் எங்கெங்கெல்லாம் வகுப்புகள் நடத்துகின்றார்களோ தருமபுரி முதலாக சென்னைக்கு அருகிலே இருக்கக்கூடிய வேலூர் வரைக்கும் சென்று அவர் நடத்துகின்ற வகுப்புகளை எல்லாம் வாய்ப்பிருக்கின்ற காலத்திலெல்லாம் சென்று இருந்து கேட்டு அதன் மூலமாக இந்த செய்தியை அறிந்து கொண்டு உங்களுக்கு சொல்லுகிறோம். இது ஏதோ விளையாட்டா எங்கேயோ உட்கார்ந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்ள முடியாது. இப்ப இத்தனையும் செய்யணும்னா இத்தனை ஆண்டு காலத்துல தேடி திரிந்து அதற்காக பாடுபட்டு அறிந்து கொண்ட ஒரு விஷயம் நாம் அறிந்தது. திருமூலர் சொல்லுவார், யான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம். அப்ப இந்த அருள் இன்பத்தை அடியார்களுடைய வரலாறு என்கின்ற சிந்தனையை இங்கிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை தேடி சொல்லுகின்றோம். ஏதோ எங்களுக்கு பொழுது போகல, வீட்டுல எந்த வேலையும் இல்லை அப்படின்னு ஒரு பொருள் அல்ல. ஏறத்தாழ நாற்பது கோயில்களினுடைய பொறுப்பு அடியனிடத்தில் இருக்கு. அந்த கோயிலில் என்னென்ன பிரச்சனை, இப்ப கூட இப்ப இருந்த ஒரு ஐந்து நிமிடத்துல கூட ஒரு கோயிலினுடைய வேலை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு போன் பண்ணி கேட்டுட்டு தான் வந்து உட்கார்றாரு. அப்ப அத்தனை பொறுப்புடைய வேலைகளை விட்டுவிட்டு எதற்காக இங்கே வருகிறோம் என்று சொன்னால் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்ற ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான்.
என்னுடைய நண்பர், நான் எங்களுடைய நட்பு மிக குறுகிய கால நட்பு அல்ல. நான் இப்பொழுது அரசு பணியிலே சேர்ந்து செயலலுவலராக பணியிலே சேர்ந்து நான்கு ஆண்டுகள் முடிவடைந்து விட்டது. ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு முன்னால் ஒரு கல்லூரியிலே இரண்டரை ஆண்டு காலம் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினேன். ஆறரை ஆண்டுகள் ஆச்சு. நான் படித்து முடித்துவிட்டு எந்த பணியிலும் இல்லாத காலத்திலிருந்து அவருடைய வீட்டுக்கு வருவேன், அவரோடு பேசிக் கொண்டிருப்பேன். அந்த அளவுக்கு எங்களுடைய அப்போதிருந்து இப்போது வரை எங்களுடைய நட்பு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்காக அவர் இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக அவர் செய்த ஏற்பாட்டிற்காக, அந்த நட்பினுடைய அடையாளத்திற்காக இன்றைக்கு பவானியிலிருந்து அவசர அவசரமாக கிளம்பி பஸ்ல கூட வரல, பைக்ல வந்து இங்கே இருந்து பணி செய்து கொண்டிருக்கிறோம். இது ஏதோ விளையாட்டுத்தனமான விஷயம் அல்ல. ஒருவர் நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு மைக்ல ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்க சாதாரணமா இன்னும் ஒரு மணி நேரம் பேசலாம். உங்களுடைய வாயில் இருக்கக்கூடிய அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை தான் அந்த மைக்கு இப்ப உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் தான் பேச முடியும், தண்ணி குடிக்கணும். எங்களுடைய என்னுடைய ஞானாசிரியருக்கு இது மாதிரி பிரச்சனையாகி அவருக்கு தொண்டையில ரெண்டு முறை ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. இறைவனுடைய படைப்புல நீங்க இன்னைக்கு இதய மாற்று அறுவை சிகிச்சை கூட வந்துருச்சு. ஆனால் குரல் போச்சுன்னா திரும்ப கிடைக்காது. அத்தனை விஷயத்தோட இந்த அருள் செய்திகளை எல்லாம் இங்க இருக்கிறவங்கள கேட்டுட்டு இருக்காங்க. பல பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க, பல பேர் கேட்காமல் அவர்களுக்குள்ள ஏதாவது பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. பின்னால வந்து நான் பேச முடியாத அளவுக்கு காதுல வந்து விழுது, அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனாலும் இங்கு இருக்கக்கூடியவர்கள்ல எத்தனையோ பேர் இந்த பகுதிகளில் வீடுகள்ல இருப்பாங்க, அவங்க கேட்பாங்க. இங்க இருக்கிறவங்கல்ல ஒருவராவது இதை ஊன்றி கேட்டுக்கொண்டிருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையும், அடுத்து இந்த வழிபாட்டை ஏற்பாடு செய்து நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட நண்பருடைய நட்புக்காகவும் தொடர்ந்து நாம் முதலிலே குடமுழுக்கு செய்து வைத்தோம், மண்டலாபிஷேக நிறைவிற்கும் வர வேண்டும் என்கின்ற அந்த காரணத்தினாலும் தொடர்ந்து இங்கு வந்து வழிபாடுகளை செய்து கொடுத்து ஏதோ நாங்கள் கற்ற கற்று தேர்ந்த சிறிது விஷயத்தையாவது உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த நிகழ்வினை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நீங்கள் எல்லாம் இந்த அலங்காரம் நிறைவு பெற்ற பின்னால் அலங்காரம் நிறைவு பெறுகின்ற வரைக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு சிறிது நேரம் கூட நாம் இறை சிந்தனையிலிருந்து விலகக்கூடாது. ஏன்னா இன்றோடு நம்ம நிறைவு பண்ணிடுவோம். இனி இத்தனை கூட்டம் வழிபாட்டுக்கு வருவார்களான்னு தெரியாது. நாள் வழிபாடு நடைபெறுகின்ற போது வருவார்களா தெரியாது. வார வழிபாடு நடைபெறும் போது வருவார்களா தெரியாது. மாத வழிபாடு, சங்கடகர சதுர்த்தி இது போன்ற வழிபாடுகளுக்கு வருவார்களான்னு தெரியாது. இனி அடுத்து விநாயகர் சதுர்த்திங்கிற ஒரு விழாவுக்கு வேணா இவ்வளவு கூட்டம் வரலாம். இனி அடுத்து எப்பொழுது நாம் கூடுவோம்? அடுத்த குடமுழுக்கு இன்னும் பனிரெண்டு வருடம், என்ன நிலைன்னு தெரியல. அப்ப இதையெல்லாம் தாண்டி இந்த நிலைப்பாட்டை யோசிக்கணும். எதற்காக இது செய்யப்படுகின்றது, ஏன் இதை செய்கிறார்கள், இதனால யாருக்கும் ஒரு தனிப்பட்ட லாபம் இல்லை. இதையெல்லாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் நம்முடைய சமயம் சமயம் சார்ந்த சிந்தனைகள் பரவும் என்று சொல்லி இந்த நிலையை தொடர்ந்து இங்கே நடைபெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும். நாள் வழிபாடு, வார வழிபாடு, மற்ற எல்லா வழிபாடுகளும் தொடர்ந்து நடைபெற வேண்டும். அனைவரும் இறைவனுடைய அருளுக்கு பாத்திரமாக வேண்டும் என்பதற்காக இங்கே இந்த நிகழ்வுகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நிறைவாக இறைவனுக்கு ஒளி வழிபாடு நிகழ இருக்கின்றது. அதன் பின்னால் அருளார் அமுதம் வழங்குகின்ற வழிபாடும் வழங்குகின்ற நிகழ்வும் அன்னதானமும் வழங்கப்பட இருக்கின்றது. அன்பர்கள் தன்னுற்று அன்னதானத்தை ஏற்று போற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.